உன் அப்பா சொல்றதுதான் எனக்கும் சரின்னு தோணுது. நீயும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. ஒரு மிடில் கிளாஸ்ல பிறந்து வளர்ந்த உன் அப்பாவோட தங்கச்சியே நம்மள கேவலமா பாக்குறாங்கன்னா அந்த இந்து அம்மாவையும் ருத்ரா அம்மாவையும் நினைச்சு பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு சக்தி. எப்பவுமே நம்ம பணக்காரங்களோட மோத முடியாது சக்தி. பணம் பணத்தோட தாமா செய்றோம். அதனால நமக்கு அந்த குடும்பம் ஒத்து வராதுடா.
சக்தி, இந்த குடும்பத்துக்காக இது வரைக்கும் நீ எவ்வளவோ பண்ணியிருக்க. ஆனா கடைசியா இந்த அப்பா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறம்மா, அதை மட்டும் தட்டாம செஞ்சிரு சக்தி.
சொல்லுங்கப்பா, இப்ப நான் என்ன செய்யணும்?
இத பார், ருத்ரா அம்மா இந்து அம்மா கூடலாம் நம்மளால மோத முடியாது. அவங்கெல்லாம் பணக்காரங்க, பணத்தால அடிப்பாங்க, பணத்தை விட்டு விளாசுவாங்க. இன்னைக்கு பணத்தால அடிச்சவங்க நாளைக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. உன்னையும் சிவாவையும் சேர்த்து வைங்கன்னு சொல்லி நான் பேசினதுக்கு என்ன ஆளை வச்சு அடிச்சாங்க. நான் அவங்கள பத்திலாம் நல்லா தெரிஞ்சுதாம்மா சொல்றேன். இந்த போராட்டத்துல நாம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது எனக்கு தேவையில்லம்மா. ஆனா எல்லாத்தையும் விட எனக்கு என் மூணு பொண்ணுங்களும் உயிரோடு இருக்கணும். இந்த முயற்சியில என் பொண்ணுங்க யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. அம்மாடி, அப்பா உன்னை கையெடுத்து கும்பிடுற, எல்லாத்தையும் தயவு செஞ்சு விட்டுரு சக்தி. நடந்தது எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறக்க முயற்சி பண்ணுவோம். லக்ஷ்மி சொன்ன மாதிரி காதும் காதும் வச்ச மாதிரி இந்த விஷயத்தை முடிச்சிட்டு காயத்ரிக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கைய நம்ம தேடி அமைச்சு கொடுக்கலாம். நம்ம குடும்பத்தோட இருக்கக்கூடிய இந்த ரகசியம் இத பாரு, நம்மளோடைய பொதிஞ்சு போகட்டும் சக்தி.
அது முடியாதுப்பா. என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த விஷயத்துல எனக்கு உங்க எல்லாரையும் விட என் தங்கச்சி காயத்ரியோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவனை எப்படிப்பா சும்மா விட்டுற முடியும்? பணம் பணத்தோட சேரட்டும், அத பத்தி எனக்கு ஒன்னும் கவலை இல்ல. ஆனா பணம் இருக்கிற திமிர்ல அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கணுமா?
இல்ல பணம் இருக்கிற போதையில என்ன தப்பு வேணாலும் பண்ணிட்டு பண்ண தப்புக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம அவனை சும்மா விட்டுற முடியுமா? பணம் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட தப்பையும் நியாயப்படுத்துவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமாப்பா? என்னோட தங்கச்சி காயத்ரி வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். அந்த சந்தோஷ் காயத்ரி கழுத்துல தான் தாலி கட்டணும். நான் அவனை கட்ட வைப்பேன். உங்க பொண்ணு என்ன நம்புங்கப்பா. எனக்கு கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க. காயத்ரிய அந்த சந்தோஷ்க்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன். இது சத்தியம். இதை யாராலையும் மாத்த முடியாது. ஒருவேளை இந்த கல்யாணத்தை என்னால பண்ணி வைக்க முடியலனா நான் உங்களோட பொண்ணே இல்லப்பா. இது என்னோட சேலஞ்ச்.
சக்தி.